ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு சந்தோஷமான ஒரு செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கிறேன். அதை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று நீண்ட நேரமாகவும் காத்து கொண்டிருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, நீ இந்த அப்பனின் மீது உண்மையான அன்பு கொண்டிருக்கிறாய் என்ற நம்பிக்கையில்தான் அந்த செய்தியினை உன்னிடத்தில் தெரிவிக்க வேண்டும் என்று ஆவலோடு நின்று கொண்டிருக்கிறேன். இன்று அதை நீ கேட்காமல் போய்விட்டால் உன்னுடைய மிகப்பெரிய சந்தோஷம் ஒன்று உனக்கு கிடைக்காமல் போய்விடும். இந்த அப்பன் சொன்ன பிறகு நீ அதை கேட்டுவிட்டால் அதன் பிறகு வரும் சந்தோஷமானது உனக்கு எல்லையற்றதாக இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்திற்காக இன்னொருவருடைய சம்மதத்தை எதிர்நோக்கி நீ காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அவரிடத்தில் உனக்கு சம்மதம் கிடைத்துவிட்டால் உன் வாழ்க்கையில் நீ இழந்த சந்தோஷங்கள் எல்லாம் உனக்கு மீண்டும் கிடைத்துவிடும் என்ற நிலைமையில் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறாய். நீ அந்த சம்மதத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்ற நேரம் உன் அப்பன் அதை பெற்றுத்தர வேண்டும் என்றுதான் வந்திருக்கின்றேன். இந்த சந்தோஷமான செய்தியை கேட்பதற்கு நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, இந்த கருப்பண்ணசாமி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சரி செய்து உனக்கான சந்தோஷத்தை பெற்றுத் தருவது என்னுடைய கடமையாக வைத்திருக்கிறேன் அல்லவா? உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் நீ என்னிடத்தில் வந்துதானே புலம்புகிறாய். உனக்கு என்ன சந்தோஷம் வந்தாலும் அதையும் என்னிடத்தில் வந்துதானே சொல்கிறாய். உன்னுடைய வேண்டுதல்களுக்கெல்லாம் நிச்சயமாக இன்று பலன் கிடைக்கப் போகிறது. அன்பு குழந்தையே, நீ எப்பொழுதுமே உன்னுடைய வயதிற்கு தகுந்த சந்தோஷத்தை பெறாவிட்டாலும் உன்னுடைய வயதிற்கு மீறிய அனுபவங்கள் எல்லாம் நிறைய பெற்றுவிட்டாய். இந்த வாழ்க்கை உனக்கு அதை கற்றுக் கொடுத்து விட்டது. ஏனென்றால் நீ அனுபவித்த கஷ்டங்களும் அத்தனை பெரிது என்பதைத்தான் அப்பன் உனக்கு உணர்த்த வந்திருக்கின்றேன். அதற்கெல்லாம் நல்ல தீர்வினையும் உன் வாழ்க்கையில் நீ பெறத்தான் போகிறாய். அதற்கான கால நேரம் உனக்கு கூடி வந்து விட்டது. சில மனிதர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் வரமாக வந்திருக்கின்றார்கள். சில மனிதர்கள் உனக்கு பல பாடங்களை வாழ்க்கையில் கற்றுத் தந்திருக்கிறார்கள். இந்த வாழ்க்கையில் எல்லா மனிதர்களும் ஒன்று போல நடந்து கொள்வதில்லை அல்லவா? அதனால்தான் ஒருவரிடத்திலிருந்து பெறக்கூடிய அனுபவங்களை நீ உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லபடியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அது நல்லதாக இருந்தாலும் தீயதாக இருந்தாலும் உன்னுடைய எதிர்காலத்திற்கு மிகவும் அவசியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகிலேயே விலை மதிப்பில்லாதது உன்னோடு நீ எத்தனை பேரை உண்மையாக அன்பு செலுத்துபவர்களை வைத்திருக்கிறாய் என்பதுதான். அது மட்டும் இங்கு கிடைப்பதுதான் அரிதாகவும் இருக்கின்றது. இந்த உறவுகளில் சிலர் போலியாகவும் நடிக்கிறார்கள். அப்படிப்பட்ட போலியான உறவுகளுக்கு மத்தியில் ஒரு அன்பான உறவினை நீ உண்மையாக சம்பாதித்து வைத்திருப்பாயானால் அது நிச்சயமாக உன்னிடத்தில் இருக்கின்ற விலை மதிப்பில்லாத செல்வம் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை பார்ப்பவர்கள் ஏதோ சொல்கின்றார்கள், ஏதோ பேசுகின்றார்கள், தேவையில்லாமல் விமர்சிக்கின்றார்கள் என்றெல்லாம் யாருக்கும் நீ பயப்படாதே. என் தங்கமே, யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், யார் எதை வேண்டுமானாலும் வசை பாடட்டும், ஆனால் உன்னை பற்றி எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது மற்றவர்களை பற்றி நீ ஏன் கவலை கொள்கிறாய்? உனக்கு பிடித்த மனிதர்கள் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களிடத்தில் எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு பேசு. உன்னுடைய அன்பினை எப்போதும் போல பகிர்ந்து கொள். உன்னுடைய நேரத்தை அதிகமாக அவர்களோடு நீ செலவிட்டாயானால் அதுதான் உனக்கு நிம்மதியை கொடுக்கும். அதே நேரத்தில் உனக்கு பிடிக்காத சில மனிதர்கள் இருப்பார்கள். அவர்களிடத்திலும் நீ சிந்தித்து கவனமாக தான் பேச வேண்டும். இவர்களிடத்தில் என்ன பேச வேண்டும், எதை பேசக்கூடாது, எந்த ரகசியங்களை எல்லாம் சொல்ல வேண்டும் என்பதிலே நீ மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். உன்னுடைய கவனக்குறைவு அவர்களிடத்தில் பேசுகின்ற வார்த்தைகளில் இருக்குமானால் அதை அவர்கள் எல்லோரிடத்திலும் சொல்லி உன்னை பற்றி தேவையில்லாத விமர்சனங்களை எல்லாம் உருவாக்கி விடுவார்கள் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. உன் அப்பன் நிச்சயமாக உனக்கு ஒவ்வொரு நாளையும் நல்ல நாளாகத்தான் தருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். நல்ல நாளாக இந்த வாக்கினை கேட்டு முடிக்கும்போது இன்றும் உனக்கு முடியத்தான் போகிறது. என் தங்கமே, பிறரை எப்போதுமே குறைகூறி பழகியவர்களுக்கு அவர்களிடத்தில் எத்தனை நிறைகள் இருந்தாலும் அதுவெல்லாம் அவர் கண்களுக்கு தெரிய போவது இல்லை. அதற்கு காரணம் உன்னிடத்தில் என்ன குறை இருக்கிறது, உன்னிடத்தில் என்ன தவறு இருக்கிறது என்பதுதான் அவர்களின் எண்ணமே தவிர மற்றபடி நல்லதை பார்க்கும் எண்ணம் அவர்களிடத்தில் இல்லை. அதனால் நீ உன் வாழ்க்கையில் வருகின்ற சில தருணங்களை எல்லாம் சிரித்து கொண்டே கடந்து விடுவதுதான் உனக்கு நல்லது. ஏனென்றால் இப்படிப்பட்ட தேவையில்லாத மனிதர்களிடத்தில் நீ விவாதங்களை ஆரம்பிக்கும் பொழுது விளக்கங்களையும் கொடுக்க வேண்டி வரும். விவாதங்களும் உனக்கு வேண்டாம், நீ விளக்கங்களையும் யாருக்கும் கொடுக்க வேண்டாம். என் குழந்தையே, நீ எப்பொழுதும் போல எச்சரிக்கையாகவே இருந்துவிடு. இந்த காலம் நிச்சயமாக ஒவ்வொரு துன்பங்களுக்கு பின்னாலும் மிகப்பெரிய மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது.
உன்னுடைய மகிழ்ச்சியை உனக்கு இப்பொழுது தருவதற்காகத்தான் உன் அப்பன் காத்து கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, நீ மகிழ்ச்சியை பெறப்போகின்ற நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷம் உன்னை தேடி வரும். உன்னை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களையும் அது சந்தோஷப்படுத்தும் என்பதை மறந்து விடாதே. நீ நினைத்தது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். இன்று இந்த கருப்பண்ணசாமி இதை உனக்கு சத்திய வாக்காகவே சொல்லி விடுகிறேன் என்பதையும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அன்று நீ என்னிடத்தில் வந்து அழுது கொண்டு மன்றாடி கேட்ட விஷயம் நிச்சயமாக உன் கைகளில் வந்து கிடைக்கும் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, உடனே உனக்கு ஒரு விஷயம் கிடைக்கவில்லை என்பதற்காக உன் அப்பன் உனக்கு தரவில்லை என்று நீ எண்ணிவிடக்கூடாது. உன்னுடைய விஷயங்களை பெற்றுக்கொள்வதில் பொறுமையும் நிதானமும் உனக்கு அவசியமாக இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, இந்த உலகத்தில் இன்பத்திலும் துன்பத்திலும் மனம் விட்டு பேச எப்பொழுதுமே உனக்கு ஒரு துணை இருக்க வேண்டியது அவசியமல்லவா? ஏனென்றால் துணை என்ற ஒன்று இல்லாத பொழுதுதான் அதன் அருமை என்னவென்பது தெரியும். என் தங்க பிள்ளையே, தனிமையினுடைய கொடுமை என்னவென்பதும் அப்பொழுதுதான் சிலருக்கு புரியும். நீ விரும்புகின்ற துணை உனக்கு கிடைப்பார்களானால் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷமாகத்தான் இருக்கும். அதனால் உன் அப்பன் நீ நினைத்த வாழ்க்கையை உனக்கு பெற்றுத்தரப்போகின்றேன். அதற்கான சம்மதத்தையும் அதற்கான வாய்ப்புகளையும் நானே உனக்கு ஏற்படுத்தி தருகிறேன். என் குழந்தையே, இனி எப்பொழுதுமே நீ சந்தோஷமாக மட்டுமே இருக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் நீ வளர வளர உன் சந்தோஷமும் உன்னோடு வளர்ந்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய எண்ணத்தில் எந்தவித தவறும் இல்லாத பொழுது நீ நினைத்த வாழ்க்கையானது நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்கும். என்னதான் மற்றவர்களுக்கு நீ நல்லது செய்தாலும் அடுத்த நிமிடமே அந்த நன்றியை கூட மறக்கக்கூடிய உலகம்தான் இது. அதனால் என் குழந்தையே, மற்றவர்களின் எண்ணங்களை எல்லாம் உன் மீது நீ ஏற்றுக்கொள்ளாமல் நீ நீயாகவே வாழ்ந்துவிடு. இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீ இருந்துவிட்டால் போதும். உனக்கு நேர்மறையான எண்ணங்கள் அதிகமாக உன் வாழ்க்கையில் தொடர்ந்து வந்து என்றும் உன் வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும்படி மாற்றிவிடும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.